அருளும் ஐஸ்வர்யமும் வீட்டில் பொங்கும். லட்சுமியும் வந்து சேரும். திருப்பதி ஏழுமலையான் சீனிவாசனின் திரு அவதார கதை வரலாறு நிறைவு பகுதி. இந்த கதையை பார்க்கும் நேரத்திலே, கேட்கும் நொடியிலே தெய்வீக அருளுடன் புண்ணியம் பெருகும், செல்வம் மலரும், வேண்டிய அனைத்தும் வேண்டியவாறே நிறைவேறும். ஆசிரமத்திற்குள் அவர்கள் சென்றார்கள். திருமாலின் அவதாரமான சீனிவாசனை அகத்தியர் வரவேற்றார். சீனிவாசா, கல்யாணவாசனாக என் இல்லத்திற்கு எழுந்தருளியிருக்கிறாய். உன்னை பத்மாவதியுடன் பார்க்கும் புண்ணியம் பெற்றேன் என்றவர், நீ சேஷா சலத்துக்கு இப்போதே புறப்படப் போகிறாயா? அது கூடாது. புதுமணத் தம்பதிகள் திருமணம் ஆனதில் இருந்து 6 மாதங்கள் மலையேறக்கூடாது என்பது நியதி. உன் சொந்த ஊரே மலையில் இருந்தாலும் சரிதான். இதை கடைபிடித்தே தீர வேண்டும். 6 மாதங்கள் கழியும் வரை நீ என் ஆசிரமத்திலேயே தங்கு. நீ என்னோடு தங்குவதில் நானும் மகிழ்வேன் என்றார். முனிவரின் கட்டளையை சீனிவாசனும் சிரமேல் ஏற்று ஆசிரமத்தில் தங்க சம்மதித்தார். புதுமணத் தம்பதிகள் இன்பமுடன் இருக்க தனியிடம் ஒதுக்கித் தந்தார் அகத்தியர். சீனிவாசன் தன் அன்பு மனைவியுடன் அங்கே 6 மாதங்கள் தங்கினார். திருப்பதியில் இருந்து 20 கிலோமீட்டர் சென்றால் சீனிவாச மங்காபுரம் என்ற கிராமம் வரும். அங்கே பேரழகுடன் வெங்கடாசலபதியை தரிசிக்கலாம். அகத்தியரின் ஆசிரமம் அமைந்த இடம் இதுதான். சீனிவாசனும் பத்மாவதியும் தங்கியதால் அவ்விடத்தில் பிற்காலத்தில் கோயில் கட்டப்பட்டது. இப்படியாக சீனிவாசன் அங்கு தங்கியிருந்த வேளையில் ஒருநாள் நாராயணபுரத்தில் இருந்து ஒரு சேவகன் வந்தான். அவன் மிகவும் பதைபதைப்புடன் காணப்பட்டான். சீனிவாசனை அணுகி, நாராயணா, தங்கள் மாமனார் ஆகாசராஜன் மிகவும் நோய்வாய்ப்பட்டு படுத்த படுக்கையாகிவிட்டார். அரசியார் அருகில் இருந்து மிகுந்த கவலையுடன் பணிவிடை செய்து வருகிறார். தங்களையும் அவரது திருமகளையும் பார்க்க விரும்புகிறார். தாங்கள் உடனே புறப்பட்டு வர வேண்டும் என பிரார்த்தித்தான். அகத்தியருக்கும் இந்த விஷயம் தெரிவிக்கப்பட்டது. உடனடியாக மூவரும் நாராயணபுரம் புறப்பட்டனர். ஆகாசராஜன் கிட்டத்தட்ட மயக்க நிலையில் இருந்தார். அந்த நிலையிலும் மகளையும் மருமகனையும் வரவேற்று, சீனிவாசா, கோவிந்தா, மதுசூதனா, பத்மநாபா, நாராயணா என்று மருமகனை பிரார்த்தித்தார். ஐயனே, நீரே எனது மருமகனாக வாய்த்ததால் நான் சகல பாக்கியங்களையும் அடைந்தேன். தங்களை கடைசியாக ஒருமுறை பார்த்தாலே வைகுண்ட பிராப்தி கிடைத்து விடுமென நம்பினேன். அதனாலேயே தங்களை வரச் செய்தேன் என்றார். பத்மாவதி தந்தையையும் தாயையும் கட்டிக்கொண்டு அழுதாள். ஆகாசராஜன் அவளிடம், மகளே, உன் தம்பி வசுதானனையும் சித்தப்பா தொண்டைமானையும் கவனித்துக்கொள். அது மட்டுமல்ல, நீ பரந்தாமனுக்கு வாழ்க்கைப்பட்டதால் லோகமாதாவாக இருக்கிறாய். உன்னை நாடி வரும் மக்களின் குறை போக்குவது உனது கடமை. உன்னை மணம் முடித்து கொடுத்ததுடன் உலகத்திற்கு நான் வந்த கடனையும் முடித்துக் கொண்டேன். இனி எனக்கு ஜென்மம் வேண்டாம் என்று வேண்டியபடியே கண்மூடினார். தரணிதேவி அலறித் துடித்தாள். ஆகாசராஜனுக்கு இறுதிச் சடங்கு நடந்தது. தரணிதேவி அவரோடு உடன்கட்டை ஏறினாள். தாயையும் தந்தையையும் இழந்த பத்மாவதி அடைந்த மனவேதனைக்கு அளவில்லை. கிரியைகள் யாவும் முடிந்த பிறகு மீண்டும் அவர்கள் அகத்தியரின் ஆசிரமத்திற்கு வந்து சேர்ந்தனர். இந்த சமயத்தில் நாராயணபுரத்தில் ஆகாசராஜனுக்கு பிறகு பொறுப்பேற்பது வசுதானனா தொண்டைமானா என்பது குறித்து சண்டை ஏற்பட்டது. தந்தை ஆண்ட பூமி தனக்கே சொந்தம் என்று வசுதானன் கூற, பித்ரு ராஜ்யம் தம்பிக்கே உரியது என தொண்டைமான் சொன்னான். இருவரும் தங்களுக்கே ராஜ்யம் வேண்டுமென கோரி சீனிவாசனின் மத்தியஸ்தத்தை தீர்ப்பு கேட்பதற்காக அகத்தியரின் ஆசிரமத்திற்கு சென்றனர். தொண்டைமான் சீனிவாசனிடம், மருமகனே, நாராயணபுரம் எனக்கே சொந்தம் என நான் வாதிடுகிறேன். என் அண்ணன் மகனோ அவனுக்கே வேண்டும் என்கிறான். தந்தைக்குப் பிறகு மகனா? அண்ணனுக்குப் பிறகு தம்பியா? நீர்தான் முடிவு சொல்ல வேண்டும் என்றான். சீனிவாசன் அவனிடம், இரண்டுமே சரிதான். எனவே இதற்கு தீர்வு வீரம்தான். யாரொருவன் தைரியசாலியோ அவன் எந்த நாட்டையும் தன் ஆட்சியின் கீழ் கொண்டு வர தகுதி பெற்றவன் ஆகிறான் என்பது உலகத்தின் பொது நியதி. சிறிய மாமனாரே, நீங்கள் இருவரும் போரிடுங்கள். வெற்றி பெறுபவர் ராஜ்யமாளட்டும் என்றார். இந்த யோசனையை வசுதானனும் ஏற்றான். சிறிய தந்தைக்கும் மகனுக்கும் நடக்கும் போரில் சீனிவாசன் யார் பக்கம் என்ற கேள்வி எழுந்தது. தொண்டைமானே இந்த பிரச்சனையை கிளப்பினான். போர் நடக்கும்போது பலரது ஆதரவை கேட்பது வாடிக்கையானது. சீனிவாசா, நான் உமது பரமபக்தன். உம் ஆதரவை எனக்குத் தர வேண்டும் என்றான். வசுதானனும் தன் மைத்துனரிடம் ஆதரவு வேண்டுமென விண்ணப்பித்தான். இருவருமே எனக்கு வேண்டியவர்கள். எனவே இருவருக்குமே என் ஆதரவை தருகிறேன் என்று குழப்பினார் சீனிவாசன். மாயக்கண்ணன் அல்லவா அவன்? சீனிவாசா, அதெப்படி இயலும்? யாராவது ஒருவருக்குத் தானே ஆதரவை தர முடியும்? நீர் இரண்டு பக்கமும் எப்படி நின்று போராடுவீர் என்று தொண்டைமான் கேட்கவும், நானும் என் சக்கராயுதமும் ஒன்றே என்பதை நீங்கள் ஒப்புக்கொள்கிறீர்களா?
எனக் கேட்டார் சீனிவாசன். ஆம் என்ற தொண்டை மானிடம், அப்படியானால் என்னை யாராவது ஒருவர் தன் பக்கம் சேர்த்துக் கொள்ளுங்கள். வெற்றியைத் தவிர வேறெதையும் அறியாத என் சக்ராயுதத்தை ஒருவர் பெற்றுக் கொள்ளுங்கள் என்றார் சீனிவாசன். அதையும் நீரே முடிவு செய்துவிடும் என்று இருவரும் வேண்ட, நான் வசுதானன் பக்கம் இருக்கிறேன். சக்ராயுதம் தொண்டைமானுக்கு தரப்படும் என்றார் சீனிவாசன். இருவரும் அதை ஏற்றனர். சீனிவாசனின் பரமபக்தனான தொண்டைமானுக்கு சீனிவாசனின் சக்கரத்தை சுமப்பதில் பெரும் மகிழ்ச்சி ஏற்பட்டது. அது மட்டுமல்ல, சக்கரம் இருக்குமிடத்தில் வெற்றி உறுதி என்றும் அவன் நம்பினான். சீனிவாசனின் சக்கரம் கையில் இருப்பதால் நாடு தனக்கே சொந்தம் என்ற நம்பிக்கை தொண்டைமானுக்கும் ஏற்பட்டது. இருவரும் நாராயணபுரம் திரும்பினர். போர் துவங்கியது. சீனிவாசனும் பத்மாவதியும் அகத்தியரின் அனுமதியுடன் நாராயணபுரம் சென்றனர். கடும் போரில் மைத்துனன் வசுதானனுக்கு ஆதரவாக சீனிவாசன் களத்தில் நின்றார். ஆனால் தொண்டைமானின் தீவிர பக்தியும் போரில் கொண்ட ஈடுபாடும் அவரது கையையே ஓங்க வைத்தது. தொண்டைமானின் மகனும் இந்த போரில் கலந்து கொண்டான். போரில் வெற்றி பெறும் வேகத்தில் சக்ராயுதத்தை வசுதானன் மீது ஏவினான். அதை சீனிவாசன் தடுத்து தன் மார்பில் தாங்கினார். அவர் மயங்கி விழுந்துவிட்டார். வசுதானன் பதை பதைத்தான். தகவலறிந்து பத்மாவதி ஓடி வந்தாள். கணவரின் மார்பில் தைத்திருந்த சக்கரத்தை எடுத்தாள். சீனிவாசனின் காயத்துக்கு மருந்து தடவினாள். சீனிவாசன் எழுந்தார். நாராயணனையே அடித்து விட்டோமே என தொண்டைமான் பதறினான். பத்மாவதி தன் கணவரிடம், ஸ்ரீமன் நாராயணா, இதென்ன விளையாட்டு? கையில் தவள வேண்டிய சக்கரத்தை மார்பில் தாங்கினீர்களே. இருவருக்கும் உங்களையே பிரித்து தந்த நீங்கள் இந்த சாதாரண மண்ணையும் இருவருக்கும் பிரித்து கொடுத்துவிட வேண்டியதுதானே என்றாள். சீனிவாசன் எழுந்தார். தொண்டைமான் அவர் முன்னால் கண்ணீர் மல்க நின்றான். தொண்டைமானே, கலங்க வேண்டாம். முற்பிறவியிலும் நீ எனது பக்தனாக இருந்தாய். அதனால் இப்பிறவியில் அரச குலத்தில் பிறக்க வைத்தேன். முற்பிறவியில் உன் பெயர் ரங்கதாசன். ஒரு பெண்ணை நீ விரும்பினாய். அது நிறைவேறவில்லை. இந்த ஜென்மத்தில் அவளை உனக்கு மனைவியாக வாய்த்தாள். சக்ராயுதம் உம்மிடம் சிறிது காலம் இருந்ததால் பெண்கள் மீதான மயக்கம் தீர்ந்துவிடும். இனி எனக்கு மட்டுமே தொண்டு செய்து என் பதம் அடைவாய். அதுவரை நாராயணபுரத்தை நீயும் வசுதானனும் இணைந்து ஆள்வீர்களாக.
என வாழ்த்தினார். பின்னர், தொண்டைமானே, நீர் எனக்கு ஒரு உதவி செய்ய வேண்டும் என்றார் சீனிவாசன். ஐயனே, கட்டளையிடுங்கள். என் சிரமே பறிபோனாலும் தாங்கள் இட்ட கட்டளையை நிறைவேற்றுவேன் என்றார். தொண்டைமானே, நானும் பத்மாவதியும் அகத்தியர் ஆசிரமத்தில் எங்கள் வாசத்தை முடிக்கும் காலம் நெருங்கிவிட்டது. நாங்கள் சேஷாசலம் திரும்புவதற்குள் நீர் எனக்கு ஒரு கோயில் கட்ட வேண்டும். வராகசுவாமி எனக்குக் கொடுத்த நிலம் அங்கிருக்கிறது. அங்கே கோயில் எழுப்பலாம். கலியுகம் முடியும் வரை நான் அங்கே தங்குவேன் என்றார். தொண்டைமான் அதை ஏற்றான். சீனிவாசனுக்கு கோயில் கட்டும் பணியை பறை எழுப்பி அறிவித்தான். தேவலோகச் சிற்பி விஸ்வகர்மாவை வரவழைத்தான். சேஷாசலத்தில் அழகிய கோயில் எழுப்பப்பட்டது. அதுவே நாம் இன்று காணும் திருப்பதி மலைக்கோயில். இதற்குள் சீனிவாசனுக்கும் பத்மாவதிக்கும் திருமணமாகி 6 மாதங்கள் கடந்துவிடவே அவர்கள் அகஸ்தியரின் ஆசிரமத்தில் இருந்து சீனிவாசமங்காபுரத்தில் இருந்து கிளம்பினர். தொண்டைமானால் எழுப்பப்பட்ட இருப்பிடத்தில் எம்பெருமான் பத்மாவதி தாயாருடன் எழுந்தருளி அருளினார். அவர்கள் அங்கு தங்கினர். அப்போது கலக முனிவரான நாரதர் வைகுண்டத்தில் லட்சுமியை சந்தித்தார். தன் தாயிடம் ஆசி பெற்றார். பின்னர் ஒரு கலகத்தை ஆரம்பித்து வைத்தார். லட்சுமி, நீ நன்றாக ஏமாந்து விட்டாய். உன் கணவர் சீனிவாசன் பூலோகத்தில் பத்மாவதி என்ற பெண்ணை மணந்து கொண்டார். நீ உடனே பூலோகம் சென்று சேஷாசலத்தில் தங்கியுள்ள அவரை தட்டிக்கேள் என்று சொல்லிவிட்டு அகன்றுவிட்டார். லட்சுமிக்கு கடும் கோபம் ஏற்பட்டது. சீனிவாசனை சந்தித்து பிரச்சனையை துவங்கிவிட்டாள். என்னை மணந்துவிட்டு பத்மாவதியை இரண்டாம் தாரமாக ஏமாற்றி மணந்திருக்கிறீர்களே, இது எந்த வகையில் நியாயம் என படபடவென பொரிந்தாள். சீனிவாசன் அவளைத் தேற்றினார். லட்சுமி, நீயே பத்மாவதியாக மானிடப் பிறவி எடுத்துள்ளாய். பழைய நினைவுகளை நீ மறந்துவிட்டாயா? அந்த கதையை சொல்கிறேன் கேள். ராமாவதார காலத்தில் நீ சீதையாகப் பிறந்தாய். நாம் கானகத்திற்கு செல்ல வேண்டிய நிலைமை ஏற்பட்டது. அப்போது ராவணன் என்ற அசுரன் உன்மீது ஆசை கொண்டு உன்னை தூக்கிச் செல்ல முயன்றான். அப்போது அக்னி பகவான் உன்னைப் போலவே உருவம் கொண்ட மற்றொரு பெண்ணை படைத்தான். அவளை நீ தங்கியிருந்த குடிசையில் வைத்துவிட்டு உன்னை காப்பாற்றிச் சென்றான். நீ வேதவதி என்ற பெயரில் அங்கு தங்கியிருந்தாய். உங்கள் உருவ ஒற்றுமையை பார்த்த ராவணன் உன்னை கடத்திச் சென்று விட்டான். அவனிடமிருந்து நான் உன்னை மீட்டேன். அப்போது நீ என்னிடம் திருமணம் செய்து கொள்ளுமாறு கேட்டாய். ராமாவதார காலத்தில் நான் ஏகபத்தினி விரதம் அனுஷ்டித்தேன்.
எனவே அப்போது உன்னை மணக்க முடியவில்லை. ஆனால் நான் உனக்கு ஒரு வாக்கு கொடுத்தேன். கலியுகத்தில் நான் சீனிவாசனாக சேஷாசலத்தில் அவதரிக்கும் போது நீ பத்மாவதியாக பிறந்து என்னை அடைவாய் என்பதே அந்த உறுதிமொழி. அதன்படியே இப்போது நீ என்னை அடைந்தாய் என்று விளக்கமளித்தார். இதைக் கேட்ட லட்சுமி சாந்தமடைந்தாள். பத்மாவதியை மார்போடு அணைத்துக் கொண்டு நாம் இருவரும் இனி சீனிவாசனின் மார்பில் இடம் பிடிப்போம் எனக் கூறி அவரது மார்பில் தேவியர் இருவரும் ஐக்கியமாயினர். பத்மாவதி இடது மார்பிலும் லட்சுமி வலது மார்பிலும் அமர்ந்து கொண்டனர். சீனிவாசன் லட்சுமியிடம், நான் எனது திருமணத்திற்காக குபேரனிடம் கடன் வாங்கியுள்ளேன். இதற்குரிய வட்டியை மட்டும் கலியுகம் வரையில் செலுத்துவதாக உறுதிமொழி பத்திரம் கொடுத்திருக்கிறேன். அந்த வட்டியை எப்படி செலுத்துவது என்கிற வழிமுறையையும் நான் உனக்கு சொல்கிறேன். என்னை தரிசிக்க வரும் பக்தர்களுக்கு உன் அருள் கடாட்சம் பட வேண்டும். பொதுவாகவே இங்கு வரும் அனைவருமே செல்வம் வேண்டியே வருவார்கள். அவர்களின் தகுதிக்கு ஏற்ப நீ செல்வத்தை கொடு. அந்த செல்வத்தை பெறும் பக்தர்கள் வேண்டுதல் காரணமாக நேர்த்தி கடனாக காணிக்கை செலுத்துவார்கள். மேலும் ஏராளமான பாவ கர்மாக்களை செய்பவர்கள் பெரும் ஆபத்துகளை சந்திப்பார்கள். அப்போது என்னை நினைப்பார்கள். நான் அவர்களது கனவில் தோன்றி வட்டிக்காசு, தேவையில்லாமல் கையிலிருக்கும் பணம் ஆகியவற்றை எடைக்கு எடை சமர்ப்பித்தல், உண்டியலில் இடுதல் ஆகியவற்றின் மூலம் என்னிடம் சேர்த்து விடுமாறு கூறுவேன். நீ ஒரு ஏழைக்கு பணம் கொடுத்தால் கூட அதை அவன் தவறான வழியில் செலவிடுவான் என்றால் அவர்களிடம் முடி காணிக்கையாக பெற்றுவிடுவேன். அதில் சேரும் பணத்தை குபேரனுக்கு செலுத்திவிடுவேன். கலியுகம் முடியும் வரையே நமக்கு இங்கு வேலை. அதன் பிறகு அசலுடன் கடன் முழுவதையும் அடைத்துவிட்டு நாம் வைகுண்டம் சென்றுவிடலாம். நீ இனிமேல் என் மார்பில் தங்குவதில் உனக்கு எந்த தடையும் இருக்காது. பிறகு முனிவரால் மிதிக்கப்பட்ட என் மார்பு இப்போது பவித்திரமாகிவிட்டது. ஆகையால் உன்னிடத்தில் நீ தாராளமாக வசிக்கலாம் எனக் கூறி ஆசீர்வதித்தார். பின்னர் பத்மாவதியிடம், நீயும் லட்சுமிதான். இங்கிருந்து சற்று தூரத்தில் பத்மசரோவர் என்ற ஏரி இருக்கிறது. அந்த ஏரிக்கரையில் நீ வசிப்பாயாக. அங்கு வரும் பக்தர்களுக்கு செல்வத்தை வாரி வழங்குவாயாக. உன்னை அலமேலு என்று மக்கள் அழைப்பார்கள். அலமேலு என்றால் வாரி வழங்குபவள் என பொருள். உன் இருப்பிடம் அலமேலுமங்காபுரம் என அழைக்கப்படும். இங்கே வரும் பக்தர்கள் முதலில் உன்னை தரிசித்த பிறகே என்னை தரிசிக்க வரவேண்டும் என ஆணையிடுகிறேன். உனக்காக விஸ்வகர்மா பத்மசரோவர் ஏரிக்கரையில் ஒரு கோயில் நிர்ணயித்து உள்ளார். அங்கு சென்று நீ தங்குவாயாக என்றார். பத்மாவதியும் அவரிடம் விடைபெற்று அலமேலுமங்காபுரம் சென்றாள். கோயிலுக்குள் சென்று சிலை ரூபமானாள்.
சீனிவாசனும் லட்சுமியும் சேஷாசலத்தில் தொண்டைமானால் எழுப்பப்பட்ட கோயிலுக்குள் சென்று சிலை வடிவமாயினர். இத்தனை விஷயமும் வகுளாதேவிக்கு தெரியாமல் போய்விட்டது. தன் மகன் சீனிவாசனும் மருமகள் பத்மாவதியும் இன்னும் வீடு வந்து சேரவில்லையே என அவள் கவலைப்பட்டாள். தனது மூத்த மகன் கோவிந்தராஜனிடம் சென்று, மகனே, சீனிவாசனையும் பத்மாவதியையும் அகத்தியரின் ஆசிரமத்தில் விட்டு வந்தோமே, அவர்களை இதுவரை காணவில்லையே. 6 மாதங்கள் கடந்தும் ஏன் வராமல் இருக்கிறார்கள்? அவன் எங்கிருக்கிறான் என தேடிப்பிடித்து வா என்றாள். கோவிந்தராஜன் அவளிடம் நடந்த விஷயங்களை எல்லாம் விளக்கினார். உன் மகன் சிலை வடிவமாகிவிட்டான். பத்மாவதி பத்மசரோவர் கரைக்கு சென்று விட்டாள். லட்சுமி தேவி உன் மகனின் மார்பில் அடைக்கலம் புகுந்து விட்டாள். நீ நம் வீட்டின் அருகில் உள்ள ஆனந்த நிலையத்திற்கு செல். அதன் கீழே உன் மகன் வீட்டின் அருகில் உள்ள ஆனந்த நிலையத்திற்கு செல். அதன் கீழே உன் மகன் சிலையாக இருக்கிறான் என்றார். பதறிப்போன வகுளாதேவி ஆனந்த நிலையத்திற்குள் சென்று சிலையாக நின்ற தன் மகனைக் கண்டு கதறிக் கண்ணீர் வடித்தாள். அப்போது சிலையினுள் இருந்து சத்தம் எழுந்தது. அம்மா, தாங்கள் என் நிலைக்காக கவலை கொள்ளக்கூடாது. லட்சுமியைத் தேடி பூலோகம் வந்த என் செயல்பாடுகள் முடிந்துவிட்டன. இனி என் அண்ணா கோவிந்தராஜன் இங்குள்ள நிதி நிலவரங்களை கவனித்துக் கொள்வார். நீங்கள் துளசி மாலையாக மாறி என் கழுத்தை அலங்கரிப்பீர்கள். எனக்கு இங்கே தினமும் துளசி அர்ச்சனை நடக்கும் என்றார். தன் மகனுடன் துளசி மாலையின் வடிவில் வசிக்கப் போவது கண்டு வகுளா தேவி அடைந்த மகிழ்ச்சிக்கு அளவில்லை. சற்று நேரத்தில் அவள் துளசி மாலையாகி சீனிவாசனின் கழுத்தை அலங்கரித்தாள். கோவிந்தராஜன் சீனிவாசனிடம், தம்பி, உனக்கு குவியும் காணிக்கையை அளந்து அளந்து என் கை சலித்துவிட்டது. எவ்வளவு அளந்தாலும் குறைந்த பாடில்லை எனக்கு. ஓய்வு தேவை. நான் என்ன செய்யட்டும் என்றார். அண்ணா, நீங்கள் அளந்தாலும் அளக்காவிட்டாலும் தங்கள் கைகளில் தனரேகை ஓடுவதால் இங்கே செல்வம் குறையப் போவதில்லை. தாங்கள் இனி அளக்கும் பணியை செய்ய வேண்டாம். இந்த மலையடிவாரத்துக்குச் சென்று ஓய்வெடுங்கள். தங்களை வணங்குவோர் எல்லாரும் வேண்டிய எல்லா செல்வங்களையும் அடைய தாங்கள் கருணை செய்ய வேண்டும் என்றார் சீனிவாசன். கோவிந்தராஜனும் மலையடிவாரத்துக்கு வந்து ஓரிடத்தில் மரக்காலை தலைக்கு வைத்து சயனித்து விட்டார். அந்தக் கோயில்தான் திருப்பதியில் தற்போதுள்ள கோவிந்தராஜ பெருமாள் கோயிலாகும். ஆரம்பத்தில் இவ்வூர் கோவிந்தராஜ பட்டணம் என்றுதான் அழைக்கப்பட்டு வந்தது. பின்னர்தான் திருப்பதி என மாறியது.
இவ்வாறாக சீனிவாசனின் குடும்பத்தினர் ஒவ்வொரு இடத்தில் தங்க, பக்தர்கள் பலர் அவரை தரிசிக்க குவிந்த வண்ணம் இருக்கின்றனர். ஏழுமலையான் குடியிருக்கும் மலையும் சிறப்பு மிக்கது. ஆதிசேஷன் வடிவத்தில் இம்மலை இருப்பதால் சேஷாசலம் என்றும், அந்த மலையில் வேதங்கள் இருப்பதால் வேதாசலம் என்றும், பூலோகத்திற்கு இந்த மலையை கருடன் கொண்டு வந்ததால் கருடாசலம் என்றும், விருக்ஷேன் என்ற அசுரன் இங்கு மோட்சம் பெற்றதால் விருக்ஷேத்ரி என்றும், அஞ்சனாதேவி தவம் செய்து அனுமனை பெற்றெடுத்த தலம் என்பதால் அஞ்சனாத்ரி என்றும், ஆதிசேஷனும் வாயுபகவானும் தங்கள் பலத்தை பரிசோதிக்க தேர்ந்தெடுத்த மலை என்பதால் ஆனந்தகிரி என்றும், பாவங்களைப் போக்கும் மலை என்பதால் வேங்கடாசலம் என்றும் அழைக்கப்படுகிறது. என்னை கோவிந்தா என்று ஒரு முறை அழைத்தால் உனக்கு நான் கடன்பட்டவன் ஆகிறேன். இரண்டாவது முறை கோவிந்தா என்று அழைத்தால் அந்த கடனுக்கு வட்டி கொடுப்பேன். மூன்றாவதாக கோவிந்தா என்று அழைத்தால் அந்த வட்டிக்கு வட்டி தருவேன் என்று திருவேங்கடவன் சொல்லியிருப்பதாக மகரிஷிகள் அருளியுள்ளார்கள். அதனால்தான் கோவிந்தா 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 என்ற கோஷம் திருமலை முழுவதும் எதிரொலிக்கிறது. குபேரனுக்கு மட்டும் கடன்பட்டவராக இல்லாமல் அவரது நாமத்தை உச்சரிப்பவருக்கும் அவன் கடன்பட்டவனாக ஆவது விசித்திரமான கலியுக ஆன்மிக நியதியாக வேங்கடவன் விஷயத்தில் விளங்கி வருகிறது. ஏழுமலை இருக்க நமக்கென்ன மனக்கவலை? ஏழேழு பிறவிக்கும் எதற்கும் பயமில்லை. திருப்பதி பெருமாளை வணங்குபவர்களின் பாவம் நீங்கும். இந்த சரித்திரத்தை படித்தவர்களின் இல்லங்களில் செல்வம் பெருகும். திருப்பதி ஏழுமலையான் வரலாறு நிறைவடைந்தது. ஓம் நமோ நாராயணாய. கோவிந்தனே சரணம். திருப்பதி ஏழுமலையான் திருவடிகளே சரணம். இது நாள் வரை அன்புடன் ஆதரித்து அனைத்து நல் உள்ளங்களுக்கும் நன்றிகள் கூறி திருமலையான் பெருமாள் பாதங்களில் சரணடைகிறேன். ஓம் நமோ நாராயணாய. கோவிந்தனே சரணம். ஓம் நமோ வெங்கடேசாய.